சர்க்குருவே சரணம். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. நேற்று போட்ட வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கைக்கு வந்து பிசுறு இல்லாமல் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணி நான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதை பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு பேர் வந்து எனக்கு சுடிதார் தைக்கும்போது சைடு தைக்கும்போது ரொம்பவே வந்து தூக்கிக்குது, நான் சுடிதார் போடும்போது வந்து அப்படி தூக்கிட்டு நிற்கிற மாதிரி இருக்குது, இது ஏன் வருது, எப்படி வந்து சுடிதாரோட சைடு ஃபினிஷிங் பண்ணால் அது கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த நேற்று வீடியோ பார்த்து உடனே கேள்வி கேட்டதுக்கு ரொம்பவே நன்றி. இல்லாட்டி இந்த வீடியோ நான் டிலேட் பண்ணியிருப்பேன். ஸோ எனிவே thank God, கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு வாங்க இன்றைக்கி வீடியோவில் ஒரு சுடிதாரோட சைடு ஃபினிஷிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ சைடு ஃபினிஷிங் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மூணு தையல் வந்து நம்ம போடணும். ஸோ அதனால் வந்து நம்ம போட்டுக்கலாம். ஸோ இதில் வந்து கை சுற்றளவு பேசிக் உங்களோட அளவு என்னவோ அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுடிதாரோட கை சுற்றளவு பதினொன்றரை இன்ச்சு. ஸோ அதனால் வந்து பதினொன்றரை இன்ச்சு கை சுற்றளவு வந்து ஆரம்பிக்கிறேன். எப்போவுமே வந்து சுடிதாருக்கு வந்து சைடு ஜாயின் பண்ணும்போது நல்லா ஜாபுக்கு வச்சுக்கோங்க. கை ஆம்கோல் இந்த சென்டர் ஜாயிண்ட் பண்ணும்போது ரெண்டு ஒன்று போல் தான் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஸோ இதில் வந்து ஏதாச்சும் வந்து மிஸ்டேக் வர்ற மாதிரி வருது, ஒரு சும்மா ஒரு கால் இன்ச்சுக்கு கம்மியாக ஒரு டிஃப்ரெண்ட் வந்ததுன்னா நம்ம அதிலே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதை விட அதிகமாக வந்து இதில் வந்து டிஃப்ரெண்ட் வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து தையல் வந்து நம்ம போட்டுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம சைடு ஜாயின் பண்ணும்போது இதில் பாருங்கள், பேக் டாட் முதல்ல வந்து பிடிச்சிருக்காது. நான் வந்து தச்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டில் தான் வந்து பேக் டாட் போடுவேன். ஸோ அதனால் வந்து ரெண்டு பக்கமும் எந்த பக்கமும் எந்த அளவு தையல் போடணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து மார்ஜின் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. அண்டு மார்ஜின் பண்ணது போக வந்து நான் சைடில் வந்து மூணு மூணு தையல் வந்து போடுவேன். இன்கேஸ் வந்து லூஸ் டைட் வருது அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அதனால் வந்து இன்கேஸ் அதை பிரித்து விட்டாலும் வந்து ரெண்டு ஸ்டிச்சிங் வந்து அவங்களுக்கு இருக்கிற மாதிரி நான் பண்ணுவேன். ஸோ அதனால் வந்து இதில் வந்து சைடில் தூக்குறதுக்கு ரொம்பவே முக்கியமான காரணம் என்னங்கிறதா இங்கே வந்து ஒரு ட்விஸ்டே வந்து இதில் இருக்குது. நீங்கள் வந்து இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்து தையலோட அளவு கால் இன்ச்சு அளவு என்ன தான் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பனுக்கு முன்னாடி ரெண்டு இன்ச்சுக்கு முன்னாடி மூணாவது தையலை வந்து முடிச்சுக்கணும். கரெக்டாக வந்து ஓப்பன் தைக்கிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் எந்த அளவுக்கு தையல் நம்ம போட்டிருக்கோமோ அதுலேருந்து ஒரு இன்ச்சுக்கு மேலே தான் ஓப்பன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஓப்பன் வந்து மார்ஜின் பண்ணியிருப்போம். நீங்கள் என்னோடய சுடிதாரோட கட்டிங் வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ வந்து இது வந்து ஒரு சகோதரி இது வந்து பேட்டர்ன் மாடலாக வந்து கேட்டாங்க. பட் ஆமாம், இது மாடல் தான், மாடல் சுடிதார் தான் நான் ஸ்டிச் பண்ணேன். பட் இது வந்து என்னால் முழுமையான வீடியோ போட முடியல. பட் இது மேபி இன் ஃபியூச்சரில் நான் கண்டிப்பாக வந்து இந்த இந்த மாதிரி ஒரு மாடல் வீடியோ வந்து நான் போடுறேன் டாப் பற்றி.
ஸோ நீங்கள் வந்து என்ன தான் நம்ம வந்து முழு முயற்சி செஞ்சு போட்டாலும் நிறைய பேர் வந்து அதை வந்து மாடல் போட்டாலே லைக் பண்ணுறதில்ல. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து மனசு வந்து இந்த மாதிரி மாடல் பண்ணணும், மாடல் வந்து நிறையா கொடுக்கணும் அப்படிங்கிறத தோண மாட்டேங்குது. ஸோ அது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் கொடுக்குற லைக்கும் நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டும் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து இந்த மாடலை விரும்புகிறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சால் தான் நான் எனக்கும் ஆசை இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் கமெண்ட் கொடுக்குறதுலையோ இல்லை லைக் கொடுக்குறதுலையோ அதை பற்றி கேள்வி கேட்கும்போதோ வந்து தான் அதை பற்றி உங்களுக்கு தெளிவாக நீ சொல்லணும் அப்படிங்கிறத ஒரு சிந்தனை வந்து எனக்கு வரும். ஸோ அது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. இனிமேல் அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் கேள்வி கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக அது வந்து ஃப்யூச்சரில் வரும். ஓகேங்களா? இப்போ சைடுக்கு வந்து பாருங்கள், நான் வந்து கையில் தான் ரெண்டு பக்கமும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அண்டு கையில் தான் தையல் வந்து முடிக்கிறேன். ரெண்டு தையல் அல்ல, மூணு தையல் கண்டிப்பாக போடணும், கால் இன்ச்சு அளவுக்கு. இதில் வந்து கரெக்டாக நம்ம ஓப்பன் வந்து எந்த அளவுக்கு வச்சுருக்கோமோ அந்த ஓப்பன் அளவுக்கு தையல் போடுறதுக்கு மூணாவது தையல் போடும்போது ரெண்டு இன்ச்சுக்கு முன்னாடியே நம்ம வந்து நிப்பாட்டிக்கணும். அண்ட் ஓப்பனுக்கு கீழே வந்து தையல் வந்து எந்த அளவுக்கு நிப்பாட்டியிருக்கோமோ அதிலிருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தையல் எந்த இடத்துல முடியுதோ அதுலேருந்து மேலே ஒரு இன்ச்சுக்கு வந்து நீங்கள் அர்க்காத் போட்டுக்கணும். அதாவது வந்து அந்த துணியை வந்து வெட்டி விட்டுக்கணும். நிறைய பேர் வெட்டியே விடுறதில்ல. அப்புறம் எப்படி சைடு வந்து கரெக்டாக இருக்கும், தூக்கிட்டு தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வெட்டி விட்டுருக்கேன் பாருங்கள். வெட்டி விட்டுட்டு அதற்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து நான் இதில் வந்து கீழே வந்து ஓப்பன் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். எப்போவுமே ஓவர்லாக் வந்து நான் லாஸ்ட் ஃபினிஷிங் தான் பண்ணுவேன். அண்ட் ஆல்சோ இது வந்து காலர் நெக் கூட. ஸோ முன்கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த நெட்டு துணி தெரிகிற மாதிரி வந்து இது மாடல். மாடலான்னு கேட்டிங்களா சகோதரி? உண்மையிலே நிச்சயமாக இது மாடல் சுடிதார் டாப் தான். ஓகேங்களா? இப்போ வந்து கீழே மடிக்கிறதுக்கு நான் எப்போவுமே வந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு தான் துணி கொடுப்பேன். ஸோ அந்த ஒரு இன்ச்சு அளவுங்கிறது ஒரு அரை இன்ச்சு மடக்கி திரும்ப இன்னொரு அரை இன்ச்சு மடக்கிறது தான். அதற்காக தான் ஒரு இன்ச்சு அளவு மட்டுமே கொடுப்பேன். அதை விட அதிகமாக வந்து கீழே ஓப்பன் கொடுக்குறதுக்கு மடிக்கிறதுக்கு துணி விட மாட்டேன். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நான் எப்போவுமே சிங்கிள் தையல் மட்டும்தான் போடுவேன், டபுள் தையல் நான் போட மாட்டேன். அப்போ தான் வந்து ராயல்ட்டி வந்து அதாவது வந்து பார்க்கவே வந்து ராயல் லுக்காக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த இடத்துல நான் வந்து அந்த ஓப்பன் மடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல வெட்டி விட்டுருக்கேன். அந்த வெட்டி விட்டனால அந்த ஃபினிஷிங் வந்து நீங்கள் வந்து ஓப்பன் தைக்கிறதுக்கு துணி மடக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு கஷ்டமும் இருக்காது. ஓகேங்களா? ஓப்பன் வந்து எந்த இடத்துல முடியுதோ அதுலேருந்து அரை இன்ச்சுக்கு மேலே தையல் போட்டணும், அது சேர்த்து வந்து மடிக்கணும். அதற்கப்புறமா இன்னொரு பக்கம் வந்து ஓப்பன் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். சில பேர் வந்து ஓப்பன் எந்த இடத்துல ஆரம்பிக்குதோ எந்த இடத்துல முடியுதோ அதோட வந்து தையல் வந்து போடுறீங்க. அப்படி போடக்கூடாது, தவறுதலான ஒரு விஷயம். அது வந்து தையல் வந்து நிற்காது. ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே தான் எந்த இடத்துல வந்து தையல் வந்து ஓப்பனுக்கு விட்டுருக்குமோ அதை விட வந்து அரை இன்ச்சு வந்து மேலே தையல் விட்டுக்கணும். தச்சு முடிச்சுட்டு ரெண்டு பக்கமும் அந்த கீழ் பாட்டம் வந்து சரியாக தான் இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்ம பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நமக்கு சுடிதாரை வந்து ஃபினிஷிங் கொடுக்கும், அதாவது வந்து ராயல் லுக் கொடுக்கும்.
ஓகேங்களா? எப்போவுமே வந்து நம்ம சொல்லக்கூடியது தானே, ஆள் பாதி ஆடை பாதி அப்படிங்கும்போது வந்து ஆடை பாதி அப்படிங்கும்போது அதை எந்த அளவுக்கு நம்ம மெருகூட்டணுமோ தையல் கலையில் அதுதான் நம்மளோட கலையே. அதை மெருகூட்டி செஞ்சு கொடுத்தா தான் அது நமக்காக இருந்தாலும் மற்றவங்களுக்காக இருந்தாலும் நம்மளை வந்து தேடி வருவாங்க, எப்போவுமே நம்மளை மறக்க மாட்டாங்க. பாருங்கள், கரெக்டாக ஒரு இன்ச்சு அளவு அப்படிங்கும்போது ஓப்பனுக்கு மடிக்கிறதுக்கு எனக்கு வந்து எந்த விதமான ஒரு கஷ்டமும் கிடையாது. ஓப்பனோட அளவு அரைஞ்சி, அதற்கப்புறமா உள் மடிப்புக்கு அரைஞ்சி, அவ்வளோதான். ஓப்பன்லேருந்து அரை இன்ச்சுக்கு மேலே அந்த அரை இன்ச்சுங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நம்ம வந்து கம்பேரிங்காக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நம்ம வந்து அப்படியே ஃபாலோ பண்ணி ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் அப்படியே தையல் போட்டு கொண்டு வரணும். உங்களுக்கு வந்து இந்த ஜூம் கரெக்டாக வந்து பொசிஷன் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். தேவைப்படுறவங்க இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஓப்பன் தைக்கும்போது தையலோட அளவு எக்காரணத்தை கொண்டு சின்னதாக வச்சிடாதீங்க, மூணாம் நம்பரில் வச்சு தைங்க தையல் மிஷினோட அளவு. அப்போ தான் ஓப்பன் வந்து பார்த்திங்கன்னா சுருக்கம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து அதிகமாக துணி இருந்தாலுமே ஓப்பன் வந்து ஃபினிஷிங் நல்லா இருக்காது. அதனால தான் சொல்கிறேன், ஒரு இன்ச்சுக்கு மேலே துணி விடாதீங்க, விடாதீங்க, விடாதீங்க. இப்போ பார்த்தீங்களா கரெக்டாக வந்து வந்திருக்கு, சூப்பராக வந்து அழகாக வந்து ஓப்பன் வந்திருக்கு. இந்த மாதிரி பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து சைடில் வந்து நீங்கள் சுடிதார் போடும்போது தூக்கிட்டு இறங்கிட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராது. இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, கீழே இருக்கக்கூடிய பாட்டத்தில் உள்ள பிசுறு வந்து வெட்டிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். வேறு எதுவும் உங்களுக்கு தெரியாமல் செய்யலை. ஸோ இப்போ வந்து கீழே வந்து கீழேயுமே மடிக்கிறதுக்கு அரைஞ்சி ஒரு மடி, இன்னொரு அரைஞ்சி ஒரு மடி, அவ்வளோதான். இதுதான் என்னோட அளவு, இதுக்கு மேலே நான் வைக்க மாட்டேன். இதை விட அதிகமாக வச்சிங்கன்னா ஃபினிஷிங் வந்து நீங்கள் எதிர்பார்க்காதீங்க, கண்டிப்பாக வந்து கொலாப்ஸ் ஆகும். எப்போவுமே தேவைக்கு இல்லை அதிகமான உள்ள மெட்டீரியல் எதுவாக இருந்தாலும் அதை வந்து வெட்டிக்கிறது, கரெக்ஷன் பண்ணிக்கிறது தைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லது. இன்னும் சொல்லப்போனால் அதை வெட்டும் போதே கரெக்டாக வெட்டிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தெளிவடைஞ்சிக்கோங்க, விழிப்படைஞ்சிக்கோங்க. நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயம் எனக்கு இல்லை, உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் பயனுள்ளது. நிச்சயமாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, கற்றுக்கோங்க. இன்றைக்கி இல்லாட்டாலும் நாளைக்கு உங்களுக்கு உதவும். ஓகேங்களா? இப்போது ஒரு பக்கம் நம்ம பாட்டன் தைச்சிட்டு இன்னொரு பக்கமும் நம்ம வந்து பாட்டன் வந்து கரெக்டாக இருக்கா, எந்த அளவுக்கு மடிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம தவறுதலாக பண்ணிடாமல் முதல்ல வந்து இதை சரி பார்த்துக்கணும். நீங்கள் இந்த ஓப்பன் எல்லாம் இந்த தையெல்லாம் போட்டுட்டு அதற்கப்புறமா தான் கடைசியில் தான் நீங்கள் வந்து இந்த சுடிதாரில் பேக் டாட் வந்து போடணும். நிறைய பேர் பேக் டாட் இல்லாமல் வந்து சுடிதார் தைக்கிறீங்க, எப்படிப்பா செட்டிங் ஆகாதுப்பா. யாராக இருந்தாலும் வந்து பேக் டாட் போட்டு தைங்க, அப்போ தான் வந்து அந்த இடுப்புக்கு கீழே வந்து அந்த ஃபினிஷிங் வந்து அந்த ஷேப்பு வந்து கிடைக்கும்.
ஒரு சகோதரி வந்து எனக்கு ஃபோட்டோ அனுப்பி வச்சுருந்தாங்க, அதனால தான் சொல்கிறேன். கண்டிப்பாக பேக் டாட் போடணும். பேக் டாட் போடுறதுக்கு முன்னாடி அந்த பேக் டாட் வந்து கரெக்டாக லைனிங்கும் அந்த மெயின் பீஸும் மெர்ஜ் ஆகி வரணும். தேவைப்படும் பட்சத்தில் நான் பாருங்கள், இதில் வந்து எப்படி ஒரு தையல் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு பெரிய தையல் போட்டிருக்கேன். ஸோ நம்ம கடைசியில் வந்து இந்த மாதிரி தைக்கும்போது பேக் டாட் போடும்போது நம்ம சைடு ஃபினிஷிங்க்கு தேவையான எந்த விதமான வந்து ஒரு தவறுதலான விஷயமும் நடக்காது. முதல்ல நீங்கள் டாட் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சைடு தைக்கும்போது சில ப்ராப்ளம் கன்ஃபியூஷனிங்லாம் வரும். அதெல்லாம் வராமல் இருக்கணும்னா இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? டாட்டோட அளவு வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து கரெக்டாக வந்து, அதாவது ஆம்கோல்லேருந்து ஒன்றரை இன்ச்சி, ஒரு இன்ச்சி, ஒன்றரை இன்ச்சி கீழே, அண்ட் ஓப்பன்லேருந்து ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே, இதுதான் டாட்டோட அளவு. ஸோ எந்த ஒரு சுடிதார் இருந்தாலும் அதுக்கு வந்து இதுதான் அளவு. ஓகேங்களா? டாட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆஃப் இன்ச்சு பிடிக்கணும். ஆஃப் ஆஃப் ஒரு இன்ச்சு. ஓகேங்களா? சும்மா சின்னதாக அந்த மாதிரி சும்மா ஒரு பேருக்கு பிடிக்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நல்லா பிடிச்சா தான் நல்லாயிருக்கும். முக்கியமாக சைடு தூக்காமல் இருக்கணும்னா இந்த மாதிரி தச்சு முடிச்சுட்டு சைடில் வந்து இந்த மாதிரி வெட்டி விடணும். வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஓவர்லாக் போடணும். தேவைப்பட்டால் ஓவர்லாக் போடுங்க, போடாட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி வெட்டி விடணும். இப்போ வெட்டி விடும்போது இந்த மாதிரி ஃபினிஷிங் வரும்போது சைடில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. துணி வந்து தூக்குறதுக்கோ செய்கிறதுக்கோ எந்த வித ப்ராப்ளமும் வராது. இந்த மாதிரி விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் அதே மாதிரி செஞ்சு கொடுத்து மற்றவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, wish you all the best, all the best. So எல்லா புகழும் இறைவனுக்கே. மாடல் நல்லா இருக்குங்களா? தச்சு போட்டவங்க நல்லா இருக்குன்னாங்க, பார்த்தவங்க நீங்கள் சொல்லுங்கள் மாடல் நல்லா இருக்கான்னு. ஸோ இதோட முன்பகுதி நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, கை வந்து பிசுறு இல்லாமல் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத. இப்போ வந்து இந்த சைடில் வந்து நல்லா இழுத்து விட்டு அந்த மிஷின்லேயே வந்து லேசாக ஒரு இழுப்பு இழுத்து விடணும். ஃபினிஷிங் வந்து நம்ம பார்த்து பண்ணுறது தாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது சைடில் பாருங்கள், எந்த விதமான சுருக்கமும் இருக்காது. அழகாக வந்து கரெக்டாக படிஞ்சு தேய்ச்ச மாதிரி இருக்குங்களா? ஸோ இந்த மாதிரி வரணும். நீங்கள் எந்த மெட்டீரியலில் தைச்சாலும் சரி தான். அப்படிங்கும்போது உங்களுக்கு தூக்கிட்டு ஒரு பக்கம் இழுத்துட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரவே வராது. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெக்கோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க சகோதரி. பாருங்கள், இந்த நெக்கோட அமைப்பு இப்படி தான். ஸோ இது வந்து காலர் அமைப்பு. ஸோ இந்த வீடியோவில் சொன்ன விஷயத்த நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு விஷ் you all success. உங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும். வணக்கம் சகோதரி.